This holiday season, come meet the Merry Mermaid, Scuba Santa, and over five thousand aquatic creatures only at V G P Marine Kingdom, Chennai.
Chennai Ambattur Padi மேம்பாலம் அருகே சாலையில் பத்து அடிக்கும் மேல் பள்ளம் விழுந்ததால் வாகன ஓட்டிகள் அவதி அடைந்துள்ளனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் சீனிவாசனிடம் கேட்டு பெறலாம். சீனிவாசன், வணக்கம். சாலையில் பத்து அடி பள்ளமானது ஏற்பட்டிருக்கிறது, நிலவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
வணக்கம் பிரதா. நாம் பார்க்கக்கூடிய இந்த இடமானது சென்னை கொரட்டூர் கிழக்கு சாலையில் தான் சுமார் பத்து அடிக்கு மேல் பள்ளமானது விழுந்திருக்கிறது. இன்று கார் கார் ஓட்டுநர் ஒருவர் அந்த சாலையாக வரும் பொழுது திடீரென்று பள்ளம் விழுந்தால் அந்த பள்ளத்தில் காரானது சிக்கிக் கொண்டது. வெகு நேரம் போராடிய பிறகு போக்குவரத்து போலீசார் பொதுமக்கள் உதவியோடு அந்த காரை மீட்டனர். இந்த சாலை இந்த பள்ளத்தை சீரமைக்க வேண்டும் என வாகன ஓட்டிகள் கோரிக்கை வைத்துள்ளனர். முக்கியமாக இந்த சாலையானது ஆவின் பட்டரவாக்கம் பால் பண்ணை சாலையிலிருந்து சாலையானது பால் பண்ணையிலிருந்து கிட்டத்தட்ட இருபதாயிரத்தில் சென்னை முழுவதும் பால் விநியோகம் செய்வதற்கு இந்த சாலையை தான் வாகன ஓட்டிகள் பிரதானமாக பயன்படுத்துகின்றனர். இது மட்டும் இல்லாமல் கொரட்டூர் பேருந்து நிலையத்திலிருந்து வில்லிவாக்கம், அண்ணா நகர், பிராட்வே போன்ற பகுதி செல்வதற்கு அரசு பேருந்து இந்த வாகன இந்த சாலையை தான் பிரதானமாக பயன்படுத்தி வருகின்றனர். மேலும் மழைக்காலத்தில் சேதமடைந்த சாலைகளை இன்னும் மாநகராட்சி அதிகாரிகளோ நெடுஞ்சாலைகளோ சீரமை சீரமைக்கப்படாத நிலையில் மேலும் இந்த சாலை ஒரு பள்ளம் விழுந்திருப்பது வாகன ஓட்டு மத்தியில் மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்பட்டிருக்கிறது. மேலும் இந்த சாலை இன்று இரவுக்குள் சீரமைக்கப்படவில்லை என்றால் ஆவின் பால் விநியோகமானது காலதாமதம் ஏற்படும் என தெரிவித்துள்ளனர் வாகன ஓட்டிகள். இதுதான்.
விவரங்களையும் காட்சிகளையும் வழங்கியமைக்கு நன்றி சீனிவாசன்.